ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷம் நம்ம வீட்டில் வரலட்சுமி பூஜை எப்படி போணுச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஃப்ரைடே ஈவினிங் ஆறு மணிக்கு சாமிக்கு நூற்றி எட்டு போற்றி சொல்லி மலர்களால் அபிஷேகம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தட்டுக்கு இப்போ எல்லாமே சாமிக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. தாம்பூலம் கொடுக்குறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆறரை மணிக்கு மேலே எல்லோரும் பக்கத்து வீட்டில் இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. சாமிக்கு நைவேத்தியங்கள் எல்லாமே ரெடி ஆகி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சாமிக்கு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பூஜையெல்லாம் நான் செஞ்சு செஞ்சுட்டே இருந்தேன். எல்லா பூஜையும் முடிச்சதுக்கப்புறம் சாமிக்கு சாம்பிராணி போட்டு ஆரத்தி எடுக்க ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சாமி பாருங்கள் அப்படின்னா எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். ஸோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு கோவிலுக்கு போனோம் அப்படின்னா எப்படி என்ன ஃபீல் வருமோ அந்த ஃபீல் இருக்குது. இந்த வரலட்சுமி பூஜை ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு மன நிறைவாக, ஒரு ஆனால் ஒரு டென்ஷனாக இருந்துச்சு. எப்படியாவது நல்லபடியாக முடிக்கணும், பூஜையில் எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷனாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு பூஜை முடிகிற வரைக்குமே. வியாழக்கிழமை சாமி எடுத்து வச்சதுலேருந்தே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு நிறைய குட்டீஸ்லாம் வந்திருந்தாங்க. பக்கத்தில் இருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களாம் ஒரே சேட்டை. அதே மாதிரி என் பொண்ணு என் பொண்ணுக்கு என் பொண்ணுன்னா அவங்க தான் தட்டில் எல்லாமே எடுத்து வச்சு எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தட்டில் வைக்க வேண்டிய ப பழம் எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது மாதிரி இப்படி பண்ணுறாங்களே, நல்ல சின்ன பிள்ளையிலேருந்து அப்போ அந்த பழக்கத்தை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவன் என் பையன் வந்து பண்ண சொன்னான், அம்மா என்ன முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அது மாதிரி வீடியோ எடுடா தம்பி அப்படின்னு சொன்னாலும் வீடியோ எடுக்க மாட்டேன்ட்டான். அவனை ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதா இருந்துச்சு ஒவ்வொரு தடவையும், எடு தம்பி எடு தம்பின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து ஆரத்தி எடுத்துட்டு அந்த ஆரத்தியை கொண்டுட்டு போய் வாசலில் வச்சுட்டு வந்தாச்சு. இதுக்கடையில் பார்த்திங்கன்னா என் பொண்ணு, நான் சாமி ரெடி பண்ணி சாமிக்கு எல்லாம் ரெடி செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயுமே அம்மா எனக்கு வந்து இந்த ட்ரெஸ் போட்டு விடுங்க, அந்த ட்ரெஸ் போட்டு விடுங்க, எனக்கு இந்த மேக்கப் போட்டு விடுங்க, அந்த மேக்கப் போட்டு விடுங்க. பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண வீட்டுக்கு போகணுன்னா கிளம்புறோன்னா எப்படி இருக்கும் அப்படி அப்படி பண்ணாங்க அவங்க. ஏன்னா என்னென்னா வந்து அவ்வளோ சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்டெல்லாம் வர்றாங்களா, நம்ம எப்போம்மா பூஜை ஆரம்பிப்பீங்க, எப்போம்மா பூஜை நடக்கும், எப்போம்மா நம்ம எல்லோரும் வருவாங்க, எப்போம்மா நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி கேள்வியாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவங்கள சமாளிக்கிறதுக்கு எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. வேலை வேறு அதிகமாக இருந்ததுனால ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப க ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்துச்சு. அதாவது நான் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே தான் நான் ப்ரிப்பேர் பண்ணவே ஆரம்பித்தேன் பிரசாதம். பாப்பா வேறு மூணு மணிக்கு வந்துடுவாங்க, எப்படி மூணு மணிக்குள்ளே முடிக்க முடியுமா என்னென்னு நான் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு மணிக்கு மேலே எதுவும் சாப்பாடு செய்ய முடியாது அவங்கள வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி வேறு நாலரை மணிக்கு வந்துடுவாங்க. அதனால் மூணு மணிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு ஷெட்யூல்டு நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி நான் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி நான் ஒரு ஒன்பது வகையான பிரசாதம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் தாயாருக்கு. மூணு மணிக்குள்ளே பாப்பா வர்றதுக்குள்ளே எல்லா பிரசாதமும் நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இடையில கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்தில் இருந்தவங்க ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மூணு மணிக்கு பாப்பாவுக்கு டைம் ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு போய் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் வடை மட்டும் பாதி இல்லை போட்டுகிட்டே இருந்தோம் போட்டுகிட்டே இருந்தேன்னா ஆஃப் பண்ணி வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுட்டு பாப்பா கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் வடை மட்டும் கொஞ்சம் போட வேண்டியது இருந்துச்சு. அதையும் போட்டு வச்சுட்டு மேக்ஸிமம் ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். கிளம்ப ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் தேர்ட்டி வரைக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஃபைவ் தேர்ட்டிக்கு நான் பூஜையில் உட்காந்துட்டேன். பூஜையில் உட்காந்ததுக்கப்புறம் இல்லை இப்போ சாமிக்கு நூற்றி எட்டு போற்றி சொல்லி எல்லாமே இது பண்ணி எல்லாமே பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஒரு வழியாக வந்து இதை முடிக்க முடியுமா, ரொம்ப எப்படி முடியுமா டென்ஷனாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி அவ்வளோ டென்ஷனாக இருந்தாலுமே டக்கு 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 டக்குன்னு அந்த வேலை ஒவ்வொரு வேலையாக முடிய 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 கொஞ்சம் ஒரு மனசுக்கு வந்து திருப்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே சாமிக்கு வந்து சாம்பிராணி எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் படையல் போட ஆரம்பிச்சிட்டேன். என்னென்ன செஞ்சோம் பலகாரங்கள் எல்லாமே சாமிக்கு எடுத்து வச்சாச்சு. நான் அன்றைக்கி வந்து வடை, சர்க்கரை பொங்கல், லெமன் ரைஸ், தயிர் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், அப்புறம் தாயாருக்கு வந்து பாசிப்பருப்பு பாயாசம் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் கொ கொண்டக்கடலை செஞ்சுருந்தேன். கொண்டக்கடலை வேக வச்சு செஞ்சுருந்தேன். இது எல்லாமே ஒரு ஒம்பது வகையான ஐட்டம் வந்து நான் சாமிக்கு செஞ்சு வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இலையில வச்சு பரிமாறி இது பண்ணிட்டு இருந்தேன். என் பையன் வேறு வீடியோ எடுக்க முடியாதுமா, என்னை விளாடணும், குட்டீஸ்லாம் நிறைய வந்துருந்ததுனால விளாடணும் விளாடணும் அனுப்பிட்டே இருந்தான். இரு தம்பி கொஞ்ச நேரம் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் போகலாம் தம்பி, கொஞ்ச நேரம் எடு தம்பின்னு சொல்லி அவனை ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு வழியாக சரி ஓகே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடு எடுத்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே சாமிக்கு படையெல்லாம் வச்சு முடிச்சுட்டு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி ஸ்லோகம் சொல்லி நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க வந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த தீர்த்தத்தை கொடுத்தாச்சு. இந்த குட்டீஸை பாருங்கள், அவ்வளோ சேட்டை. வந்ததுலேருந்து சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அங்கிட்ட அவங்க பாட்டில் சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் அங்கிட்டு பாட்டில் நீங்கள் சே ஒரு வழியாக நான் அங்கிட்டு என் வேலையை பார்த்துட்டே இருந்தேன். எல்லாத்தையும் போட்டு ஆராய்ச்சி இது பண்ணி ஒரு இடத்துல உட்காரவே இல்லை. இல்லை இவளுங்க கூட என் பசங்களும் சேர்ந்து விளாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இடையில இடையில ஓடி இது பண்ணிகிட்டே இருந்தான். ஒரு வழியாக எல்லாமே சாமிக்கு வந்து படையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. சாமி பாருங்கள் எவ்வளோ பிரகாசமாக அழகாக இருக்காங்க. ஒரு கோவிலுக்கு போனோன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து நான் சமரிச்சு சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை வந்து சாமிக்கு எல்லாமே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இது தீபம் ஏற்றின சூடம் ஏற்றுனதில் வந்து தேங்காய் கா ஆரத்தி காமிச்சிட்டு அந்த தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் என் பொண்ணுகிட்ட வந்து தேங்காய் கொண்டுட்டு போய் வெளில ஊற்றிட்டு வாடாம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் அதே மாதிரி போய் ஊற்றிட்டு வந்து செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என் பையனை, மாமா இதுக்கு மேலே என்னால் வீடியோ எடுக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். சரி தம்பி நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு பொண்ணு தான் வீடியோ எடுத்து எனக்கு கொடுத்துச்சு. சரி ஒரு வழியாக அப்படின்னு எல்லாமே வே முடிச்சுட்டு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்லோகம் சொல்லி நைவேத்தியங்கள்லாம் படைச்சி சாமிக்கு படைச்சிட்டு வந்துருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நைவேத்தியங்கள்லாம் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து வந்திருக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி இல்லையா, அவங்க எல்லாம் எத்தனை பேர் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாலும் அத்தனை பேரும் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறக்கூடிய மகாலட்சுமிகள் தான். அந்த மகாலட்சுமிங்க எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு வந்து நைவேத்தியம் படைச்சி அந்த நைவேத்தியத்தில் வந்து தீர்த்தம் இது பண்ணி ப தீர்த்தத்தை எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுத்துருந்தேன். வந்திருந்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருந்துச்சு. போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாருக்கும் வந்து பிரசாதம் கொடுத்தப்போ பார்த்தீங்கன்னா பேப்பர் பிளேட்டில் வச்சு தான் கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி எல்லாருமே சரி ஓகே சாப்பிட்டு போகிறோம்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் இலையில போட்டு திருப்தியாக என்னென்ன செஞ்சோமோ அது எல்லாத்தையும் அவங்களுக்கு வச்சு அவங்க திருப்தியாக சாப்பிட்டு ரொம்ப மன நிறைவோட அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த தடவை எல்லாருமே நல்லபடியாக திருப்தியாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து எடுக்க முடியலை. இடையில கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் ஆகி இதாகிடுச்சு. ஏன்னா எனக்கு இங்கே வந்து பூஜை ஒர்க்கே நிறைய இருந்ததுனால எடுக்க முடியல. சரி எடுத்த வரைக்கும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்த வரைக்கும் உள்ளதை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி எல்லாரும் குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சு விட்டாங்க. அந்த வீடியோஸ்லாம் எடுக்க முடியலை, இது நிறைய கிளிப்பு மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த இந்த குழந்தைய பார்த்துக்கோங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. கடவுளே வந்து நேரில் நிற்கிற மாதிரி இருக்குது. என் பொண்ணு ஒரே ஆட்டம், ஒரே சந்தோஷம், ஒரே டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் இருக்கிற ஒரு திருப்தி வந்து இருந்துச்சு. நம்ம அப்புறம் சாமியை வந்து நம்ம அலங்கரித்து அந்த சாமியை வந்து நம்ம ஆராதனை பண்ணி அதில் இருக்கிற அந்த சாமிக்கு நெய்வேத்தியங்களை படைச்சி நம்ம அந்த இதில் சாமியை கும்பிட்டு அது எல்லாருக்கும் அந்த நெய்வேத்தியங்களை இப்போ பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுத்து அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லைங்க. கடவுள் தாங்க நம்மளுக்கு துணை. நம்ம கூட வந்து தெய்வங்கள் தாங்க நிற்கிறாங்க எப்போதுமே. நம்மளுக்கு ஒரு நல்ல கஷ்டம்னா ஒரு கஷ்டமோ ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு துக்கமாக இருந்தாலும் நம்ம கூட முதல்ல நிற்கிறது நம்ம தெய்வங்கள் தாங்க துணை இருக்கும். சொந்தக்காரங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத விட தெய்வங்கள் வந்து நம்ம கூட நிற்கணும். எப்போதுமே நம்ம கூட தெய்வங்கள் தான் துணை இருப்பாங்க. அது யார் உணர்றாங்களோ இல்லையோ, நான் என் லைஃப்பில் நிறைய விஷயத்தில் வந்து அதை உணர்ந்திருக்கேங்க. தெய்வங்கள் என்றைக்குமே என் கூட இருந்திருக்குங்க. என்னோடய கஷ்டம் நஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் யார்கிட்ட சொல்கிறேனோ இல்லையோ, என் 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 வீட்டில் இருக்கிற அந்த தெய்வங்கள்கிட்ட தாங்க நான் சொல்லுவேன். ஒரு வழியாக வந்து எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு நான் ரொம்ப வந்து வியாழக்கிழமை சாமி எடுத்து வச்சதுன்னா ரொம்ப, ஏன்னா வியாழக்கிழமைனா எனக்கு ஹெவி ஒர்க் இருந்துச்சு. எப்படி நம்ம சாமியை எடுத்து வச்சு இது பண்ண போகிறோம், ஏன்னா ரெண்டு பசங்களுமே சின்ன பசங்கனால ரொம்ப எனக்கு கஷ்டமாக, ஹெல்ப்புக்கும் ஆள் கிடையாதா. அதனால் வந்து ஒரு வழியாக சாமியை எடுத்து வச்சதுலேருந்து ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லா ஒர்க்கையும் முடிச்சாச்சு. அன்றைக்கி நைட்டு பார்த்திங்க அப்படின்னா சாமியை வந்து லைட் இல்லாமல் விளக்கு இல்லாமல் விடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சீரியல் லைட்டை போட்டு முடிச்சிட்டேங்க. இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை நல்லா.